அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மிதனராசி அன்பர்களுக்கு சுக்கர பகவானுடைய சஞ்சாரம் அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதியில இருந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாட்களுக்கு ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்ற நிலையில பலமா வலிமையா சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கர பகவான் இந்த சுக்கர பகவானுடைய வலிமையான சஞ்சாரம் உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பு முனைகளை கொடுக்க போதுங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மிதனராசியை பொறுத்தவரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசிக்கு கதிபதி புதன் பகவான் ராசிக்கு விரயாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான அந்த சுக்கர பகவான் விரயஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யறார் ஒரு ஜாதகத்துல பனிரெண்டாம் இடம் எப்போ பலம் பெறுதோ அப்ப சொத்து சார்ந்த விஷயம் சுகபோகம் சார்ந்த விஷயத்துல அனுகூலத்தை கொடுக்கும் சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அயன சயன போக ஸ்தானம் பனிரெண்டாம் இடம் இந்த இடம் பலம் பெறுது ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்க அதுக்கு ஒரு பாதுகாப்பு போடல வேலி போடல ஒரு மதில் சுவர் எழுப்பல இப்படி சொல்ற மாதிரி சேஃப்டி சார்ந்த விஷயங்கள் இந்த சேஃப்டி தரக்கூடிய அமைப்ப பனிரெண்டாம் இடத்துல ஆட்சியாகும் சுக்கர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் விரயமா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல விரயங்கள் இருக்கும் நிச்சயம் இருக்கும் ஆனா அது சுப விரயங்களா இருக்கும் நல்ல விஷயங்களுக்காக விரயங்கள் இருக்கும் லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லக்கூடிய அமைப்புல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இந்த காலக்கட்டத்துல நீங்க செலவு செய்யக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் சமுதாயத்துல கௌரவத்தை கொடுக்கும் நிறைய பேருக்கு நீண்ட காலமாக கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் இது எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் மீது பதியும் இந்த வாகனத்துக்காக செலவு செய்வீங்க புதிய வண்டி வாகனங்கள் நிறைய பேர் வாங்குவீங்க ஒரு சிலர் இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க குழந்தைகளோட வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க கணவனோட மனைவியோட குடும்ப உறுப்பினர்களோட வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று வருவீங்க கடந்த காலகட்டங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிருப்பீங்க நிறைய உழைச்சிருப்பீங்க இப்ப உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு தோணும் நீங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கையை அனுபவிக்கணும் என்ஜாய் பண்ணணும் இந்த மாதிரியான மைண்ட் செட் உங்களுக்கு அதிகரிக்கும் இடத்துல இருந்தா கொஞ்சம் இருக்கும் கிரகத்தினுடைய அமைப்பே வேற அந்த விதத்துல பனிரெண்டுல சுக்கரன் ஆட்சியாய் நிற்கிறதுனால இந்த காலகட்டத்துல சுப விரயங்கள் தான் இருக்கும் மகிழ்ச்சிகரமான விரயங்கள் தான் இருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும் இல்லறத்துல சுகம் கிடைக்கும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்த நிலையில இருக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா கல்யாணமே ஆகாம காத்துட்டு இருந்திருப்பீங்க இழுபறி நிலைய கொடுத்திருக்கும் திருமணத்துக்கான முயற்சிகள் இழுபறி நிலைய கொடுத்திருக்கும் ஆனா இப்போ நீண்ட காலமா இருந்த திருமண தடங்கல்கள் விலகி இந்த திருமணம் கைகூடி வரும் ஒரு சிலருக்கு திருமண பாக்கியம் மட்டும் இல்லாம பிரிந்தவங்களும் ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும் இல்லறத்துல இன்பம் பிறக்கும் தாம்பத்தியம் சிறப்பா அமையும் நீண்ட காலமா இந்த குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் ஒரு சிலர் வேலை காரணமாவோ இல்ல குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான சில விஷயங்கள் உங்க பர்சனல் விஷயங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக கணவனோ மனைவியோ சேர்ந்து இல்லாம தனிச்சு இருக்கக்கூடிய நிலை பிரிஞ்சு வாழக்கூடிய நிலையை கொடுத்துருக்கும் இப்போ அந்த பிரிஞ்சவங்க கூட ஒன்றிணைந்து மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பை சுக்கர பகவான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு சிலர் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த பிஸ்னஸ்க்கு தேவையான டூல்ஸ் வாங்க வாங்கணும் இல்ல அது சம்பந்தமா இன்வெஸ்ட்மெண்ட் எனி பண்ணனும் பிசினஸ் சார்ந்த வகையில பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் நான் செலவு பண்ணி தான் ஆகணும் ஒரு சில பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா தாராளமா இப்ப நீங்க அதுக்கு முயற்சி பண்ணலாம் வண்டி வாகனங்கள் வாங்குறது டூல்ஸ் வாங்குறது மிஷினரி வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சிறப்பான அமைப்பு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன விரயங்கள் இருக்கும் அதை சுப விரயங்களாக மாற்றிக்க பாருங்கள் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துக்கிட்டு முக்கியமான விஷயங்களுக்காக செலவு பண்றதுக்கு அதிக முயற்சி எடுங்க சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஆவணங்கள் அது சம்மந்தமான முயற்சிகளை எடுக்கலாம் இடம் வாங்கி அது பட்டா வராம இருக்கலாம் எனி டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்களை சரி பண்றதுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல ஸ்டெப் எடுக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்டான டைம் அசையும் சொத்து வாங்குறதுக்கான பாக்கியம் அசையா சொத்து வாங்குறதுக்கான பாக்கியம் திருமண உறவு சார்ந்த விஷயம் எங்களிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு உன்னதமான அமைப்பு இது எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட் டைம் அதே மாதிரி நீண்ட காலமா உடல் உபாதைகளால தவிச்சிட்டு இருந்த ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உடல் உபாதைகள் தீர்ந்து மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய கூடிய காலகட்டம் இது நீண்ட காலமா இருந்த மருத்துவ செலவுகள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் சுப நிகழ்ச்சிகள்ல நிறைய கலந்துப்பீங்க ஒரு சிலர் உறவினர்கள் நண்பர்களோட வீட்டு விசேஷங்கள்ல பங்கேற்பீங்க உறவினர்கள் உங்க வீட்டு தேடி வருவாங்க நிறைய உறவினர்களோட வருகை உங்க வீட்டுக்கு நிச்சயம் இருக்கும் இந்த காலகட்டத்துல நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலகட்டம் இது நன்மைகள் மட்டுமே தேடி வரக்கூடிய காலகட்டம் இது வேலை வாய்ப்புகள் வெளியூரிலோ வெளிநாட்டிலோ கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் சிறப்பா இருக்கு நீண்ட காலமா வேலை இல்லாம காத்துட்டு இருந்த மிதனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணா எளிதா வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி கௌரவமான அந்தஸ்தான வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும் ஆதாயம் தரக்கூடிய அமைப்பா இந்த சுக்கர பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் பஞ்சமாதிபதி குழந்தை ஸ்தானாதிபதி காதல் ஸ்தானாதிபதி இந்த சுக்கர பகவான் வராட்சியாகும் ஆட்சியாகும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால் வருமானம் இருக்கும் ஒரு சிலருக்கு குழந்தைகளால் வரவு இருக்கும் குழந்தைகளுடைய செயல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் ஆலய வழிபாட்டுக்காக நிறைய செலவு செய்வீங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்காக இறை தொண்டு செய்யறதுக்காக நிறைய செலவு செய்வீங்க தான தர்மங்கள் நிறைய செய்வீங்க நிறைய தான தர்மம் பண்ணுங்க நிறைய நல்லது உங்க வாழ்க்கையில நடக்க இறைவனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சொல்லிருக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்